அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இந்த திதி தர்ப்பணங்கள் கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் எதற்காக செய்கிறாங்க, ஏன் செய்கிறாங்க, இந்த தர்ப்பணம் செய்கிறதுனால நமக்கு என்ன லாபம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி நமக்கு தோணும். இந்த தர்ப்பணங்கள் செய்யப்படுவதனால நமக்கு ஏதாவது லாபங்கள் இருக்கா? மக்கள் இதை செய்கிறதுனால, திதி தர்ப்பணம் செய்கிறதுனால, இறை வழிபாடுகளை செய்வதனால, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதனால நமக்கு ஒரு பெரிய விஷயங்கள் ஏதாவது கிடைச்சிருமா அப்படின்னு கூட தோணும். இதனால என்ன இருக்குது அப்படின்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த திதி தர்ப்பணம் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை, இது ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு பெரிய சோசியல் மீடியா முழுவதும் அது ஒரு பெரிய விஷயமாகவே பேசப்படுகிறது. ஏன்னா இன்னைக்கு இந்த மகாலய அமாவாசை என்பது மிகப்பெரியது. இதுவரை நீங்கள் திதி தர்ப்பணம் செய்யாமல் இருந்தாலும் இந்த புரட்டாசி மாசத்துல இந்த மகாலய அமாவாசையில முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்தால் இதுவரை செய்யாமல் இருந்த அத்தனையும் சரியாகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த தர்ப்பணம் கொடுப்பதனால என்ன பயன், என்ன பிரயோஜனம், நமக்கு என்ன இருக்கு? நிறைய கேட்குறாங்கல்ல, நிறைய நண்பர்களுடைய கேள்வி அப்படித்தானே இருக்கு. இறந்து போயிட்டாங்க, அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ, அந்த ஜீவன், அந்த ஜீவாத்மா இன்னொரு உடலை தேடி போகிறது, அல்லது வைகுண்டத்துக்கு போயிடுச்சு, சொர்க்கத்துக்கு போயிடுச்சு. அதற்கப்புறம் அவங்களுக்கு நம்ம இங்கே திதி கொடுக்கறனால என்ன ஆக போகுது, என்ன நடந்துட போகுது, இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. திதி தர்ப்பணம் ஒரு உயிர் இறந்த பிறகு அது அந்த ஜீவன் உடலை விட்டு சென்ற போது இன்னும் ஒரு பிறப்படுத்துறோம், இன்னொரு உயிராக மாறிடும் அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா?
இது வணக்கம் வணக்கம். உணவுக்கு ஜாதி இல்லை, நட்புக்கு ஜாதி இல்லை, ஆனால் திருமணத்திற்கு மட்டும் ஜாதி. ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? <laughs> வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அதை வந்து நம்ம உண்மைதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இது மாறும் ஐயா. காலப்போக்கில் இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் கண்டிப்பாக மாறும். எல்லாத்துக்கும் மேலே மாற்றங்கள் வரக்கூடிய காலங்கள் வரும். அதற்கு இந்த ஜாதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வருவதற்கு முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடியது அரசும் தான். சாதி சான்றிதழ்னு ஒரு விஷயம் இருக்கிறனால தானே இந்த பிரச்சனையெல்லாம் வருது. அதற்கான காலகட்டங்கள் கண்டிப்பாக அரசோ அல்லது மற்ற ஏதோ ஒரு வகையிலோ அது மாற்றங்கள் நிகழலாம். பார்ப்போம். இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல இதை பற்றி பேசுகிற போது, சந்தர்ப்பங்களை பற்றி சிந்திக்கிற போது, நம் காலப்போக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிந்திக்கிற போது, எல்லா விஷயத்திலும் ஒரு நிமிஷம். யாருக்கும் கீழே செல்ல பாட்டு போடுறாங்க, பாட்டு போடுங்க.
அதுபோல் நம்முடைய காலகட்டத்தில் நிறைய நம்ம செயல்பாடுகளில் இந்த திதி தர்ப்பணம் அப்படிங்கிற விஷயத்தை செய்வதனால் என்ன பலன்? நம்ம எல்லார்ட்டையும் அந்த கேள்வி இருக்குது. செல்வி எம் வணக்கம், வணக்கம் வாங்க. ஜெகன் வணக்கம் ஐயா. வெங்கடேஷ்குமார் வணக்கம் ஐயா. இப்போ இந்த விஷயத்தில் திதி தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும்? இந்த அளவிற்கு ஒவ்வொரு தீர்த்த கடல்ல ஆறுகளில் இவ்வளவு மக்கள் கூட்டம் ஏன்? இதில் இவ்வளவு விஷயங்கள் எதற்கு? மக்கள் உள்ள போய் வெளியே வர முடியாத அளவுக்கு கூட்டம். அப்படி என்ன இந்த மகாலய அமாவாசையில் இருக்கு? அப்படி என்ன இந்த திதி தர்ப்பணத்தில் இருக்கு? ஏன்னா சாதாரண கூலி வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் முதல் மிகப்பெரிய அரசியல் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் வரை இந்த அமாவாசை அன்னைக்கு போய் கஷ்டப்பட்டாவது போய் கடல்ல விழுகிறாங்க. இதற்கு ஒரு மாற்றங்கள் இருக்கிறதா ஆறுகள்லையோ நீர்? இப்ப இதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உங்களால் கடலுக்கு போக முடியலையா, கடல்ல போய் இதை செய்ய முடியலையா, வீட்டிலேயே ஒரு தட்டில் எள்ளும் தண்ணியும் வச்சு ஊற்றி பெருவிரல் வழிய உங்கள் முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிணறு இருந்தால் அதை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அதற்கப்புறம் பசுவுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்துட்டு நீங்கள் விரதத்தை திதி தர்ப்பணம் செய்தால் செய்யுங்க, அது முன்னோர்கள் போய் சேர்ந்துரும் அப்படிம்பாங்க. எளிமையானது முதல் இனிமையானது வரை செய்யலாம் அப்படிங்கிறதான் நம்ம இறைவனுடைய கோட்பாடு. இப்போ இந்த திதி தர்ப்பணம் செய்யணுமா அப்படிங்கிறத நிறைய பேர்கிட்ட இது ஒரு கட்டாயமான விஷயமா இருக்கு இல்லையா? இது ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், அப்படி என்ன நம்பிக்கை? நாம் ஏன் இதை பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து விரதம் இருந்து சாப்பாடாக்கி எல்லாருக்கும் போட்டு காகத்துக்கெல்லாம் சாதம் வச்சு கடற்கரையில் போய் உட்காந்து ஒரு ஐயருக்கு முன்னாடி அந்த தர்ப்பணம் பண்ணி அதை கடலில் கரைச்சி என்னையா ஆக போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள் நிறைய வந்துருச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பெரிய விஷயம் அதில் சொல்லணும்னா, இந்த திதி தர்ப்பணம் செய்வதற்கான வாய்ப்பை கருட புராணங்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்கு. அதில் சொல்லுவாங்க, உன்னுடைய வாரிசுல உன்னுடைய அப்பா, தாத்தா, மாமா, அப்பாவை பெற்றவங்க, அம்மாவை பெற்றவங்க, இவங்களெல்லாம் இழந்துடுறோம்.
ஆனால் ஒரு நாளாவது உங்களை வளர்த்துருப்பாங்க, சோறு ஊட்டியிருப்பாங்க, ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு பங்களிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த இடத்துல போய் ரொம்ப அற்புதமான சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. காசியில் ராமேஸ்வரத்தில் செஞ்சது மாதிரி புண்ணியம் கிடைக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லி மந்திரங்கள் சொல்லி உங்களுடைய யார் யார் இறந்தார்களோ அவருடைய பெயர்களை எல்லாம் சொல்லி அவர்களுக்காக இந்த திதி தர்ப்பணம் செய்வதாக சொல்லி தான் கடலில் கறப்பாங்க. சரி, இது செய்கிறதுனால அவங்களுக்கு போய் சேர்ந்துருமா? அவங்க ஏற்கனவே மறுபிறவி எடுத்திருப்பாங்கல்ல, ஒரு ஆடாகவோ மாடாகவோ மனிதனாகவோ ஏதோ ஒரு உயிர் ஜீவனாக போயிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இங்கே செஞ்சு என்ன ஆக போகுது? அவங்க வாழ்க்கை வேற பக்கம் தானே ஓடிட்டு இருக்கோம். இது நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கும்ல. அதை என்ன சொல்றாங்க கருட புராணத்துல? அவர்கள் இறந்து ஆடாகவோ மாடாகவோ மனிதனாகவோ ஏதோ ஒரு பிறவி எடுத்து வாழுகிற போது நீங்கள் இங்கு செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் அவர்களுக்கு உணவுக்கோ காசுக்கோ பணத்துக்கோ கஷ்டப்படாத வாழ்க்கையை அங்கு கொடுக்கும். ஆச்சரியமா இருக்கு, விசித்திரமா இருக்குல்ல நமக்கு, என்னடா இது? அப்படிதான் செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கு நம்மை பெற்றவங்க, நம்மை இந்த உலகத்துக்கு கொடுத்தவங்க எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா நம்மளை வாழ்த்தணும், அதுக்கு தான் இது செய்கிறோம். இல்லை சார், அவர் நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, மகாவிஷ்ணுகிட்ட போயிட்டாங்க, வைகுண்டத்துக்கு போயிட்டாங்க, அப்போ என்ன செய்ய போகுது இந்த திதி தர்ப்பணம் செஞ்சு? அதற்கும் சொல்லுகிறார்கள், அங்கே மகாவிஷ்ணு சொல்லுவாராம், உன்னுடைய சந்ததிகள் உனக்காக திதி தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பிண்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், உனக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக அந்த ஆத்மாக்கள் மகாவிஷ்ணுடைய ஆசீர்வாதத்தோடு இங்க இருக்கக்கூடிய சந்ததிகளை வாழ்த்தும் என்கிறார்கள். அப்படி வாழ்த்துகிற போது நாம் செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் அவர்களை முழுமையாக போய் சேர்கிற போது, அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கிற போது, நாமும் நமது சந்ததிகளும் எந்த குறைபாடும் இல்லாமல் வாழ முடியும். அப்படிதானே சொல்றாங்க. அதிலும் இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய சனிக்கிழமைக்கும் இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசைக்கும் அவ்வளவு பெரிய பவர் இருக்கிறது. ஏன்னா இந்த புரட்டாசி மாசத்துல பிறக்கக்கூடிய எல்லாருமே என்ன எப்படி இருப்போம்? ஒரு சூரியன் போய் புரட்டாசி மாசத்துல பிறக்கிறவங்களுக்கு கன்னி ராசியில் இருப்பார். கன்னி புதனோட வீடு. அப்போ இந்த கன்னி ராசியில் பிறக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சூரியன் அங்கே இருப்பார். எங்க? கன்னி ராசியில் இருப்பார். சூரிய பகவான் கன்னியில் இருக்கிற போது தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம பிறக்கிறோம். அப்போ கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே அதே இடத்துல இந்த புரட்டாசி மாசத்துல சூரியன் அங்கே இருப்பார். அப்ப இந்த பெருமாளுக்குரிய இடமும் கூட அது, இந்த மாதமும் கூட. ஆக அவருடைய அந்த சொந்த இடத்துல பலமா இருக்கார் இல்லையா? இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய அமாவாசையும் சரி, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையும் சரி, முழுமையான பலனை பெறும். புரட்டாசி மாத சனிக்கிழமை யாரெல்லாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனி, எட்டாம் இடத்து சனி, அஷ்டம சனி, சனி தசை, சனி புத்தி இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பை தராது அப்படிங்கிற வரத்தையும் சனீஸ்வர பகவான் பெற்றிருக்கிறார். அப்ப இந்த நிலைப்பாடுகள் வராமல் இருக்கணும். அப்ப சனிக்கிழமை கண்டிப்பா புரட்டாசி மாதம் நிறைய பேர் சனிக்கிழமை விரதமே இருப்பாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அதோடு கலந்து இந்த அமாவாசை வருகிறது. அப்ப இந்த அமாவாசையும் சேர்ந்து வருகிறதுனால இது ஒரு மகாலய அமாவாசையாக வருகிறது. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அமாவாசையாக வருகிறது. அப்ப சனி தோஷம் நீங்குகிறது. இவங்க ஒரு விஷயம் என்னன்னா, பெருமாளுக்கு உகந்த மாசத்துல, ஏன்னா பெருமாளுக்குரிய, அதாவது புதன் உச்சமடையக்கூடிய இடம் கன்னி. அந்த கன்னி ராசியில இப்ப சூரியன் இருக்காரு. அதுதான் புரட்டாசி மாசம். அப்ப கன்னியில உச்சமடையக்கூடிய ராசியில சூரிய பகவான் பயணிக்கிற போது அப்படிப்பட்ட அந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய அந்த மாசத்துல, புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபாடு செய்கிற போது சனிக்கிழமை விரதம் இருந்து, சனினா கர்மா சார், கர்மா குறைகிறது. நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கர்மாக்கள் குறைகிறது.
மிகப்பெரிய பாதிப்புகளிலிருந்து வெளியே வரோம், தாங்க முடியாத கஷ்டத்திலிருந்து வெளியே வரோம். பெருமாளுடைய வழிபாடு என்பதே நாம் ஒரு விஷயம் என்னன்னா, எங்கெல்லாம் அதர்மம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் அநியாயங்கள் தலை தூக்குகிறதோ, எப்போதெல்லாம் மக்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் பீரிட்டு எழுகிறதோ, அப்போதெல்லாம் கண்டிப்பாக மகாவிஷ்ணு அவதாரம் எடுக்கிறார். இதைத்தான் நம்ம இன்னைக்கும் பார்க்கிறோம். அப்போ இந்த மகாவிஷ்ணு அவதாரம் எடுக்கக்கூடிய அற்புதமான உச்சமடையக்கூடிய கன்னி ராசி இந்த புரட்டாசி மாசத்துல சூரிய பகவான் அங்கே இருக்கார். நாம் பெருமாளை வழிபாடு செய்கிற போது, கடவுளே பெருமாளே கஷ்டப்படுறனே, அவதிப்படுறனே, துன்பப்படுறனே, சிரமப்படுறனேன்னு சொல்லுகிற போது அந்த கர்மாவை குறைப்பது, ஏன்னா கர்மான சனி தான் சார். ஒரு மனிதனை வாழ்வாதாரத்தில் வாழ வைப்பதும் வீழ வைப்பதற்கும் முக்கிய பங்கு சனி பகவானுக்கு இருக்கு. அதை சரி செய்யக்கூடிய பாங்கும் பக்குவமும் பெருமாளுக்கு தான் இருக்கு, மகாவிஷ்ணுக்கு தான் இருக்கு. அதனாலதான் பெருமாள்கிட்ட போய் நிற்கிறோம். இந்த வைகுண்டம் அப்படின்னா அங்கே மகாவிஷ்ணுடைய உலகம் தானே அது. அங்கே தானே முன்னோர்கள்லாம் போய் சொர்க்கத்தில் போய் சேர்றாங்கிறாங்க. அப்ப இந்த புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசையில திதி தர்ப்பணம் செய்கிற போது இதுவரை எத்தனையோ ஆண்டுகள் அமாவாசை விரதம் விட்டு போயிருந்தாலும், திதி தர்ப்பணம் செய்யாமல் விட்டிருந்தாலும், இப்போது செய்யக்கூடிய மகாலய அமாவாசை செய்யக்கூடிய விஷயம் சிறப்பாக இருக்கும், நன்றாக இருக்கும். இந்த திதி தர்ப்பணம் ஒரு அழகான ஒரு விஷயத்தை கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த திதி தர்ப்பணம் செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய மகாலய அமாவாசை செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் இதுவரை எத்தனை ஆண்டுகள் செய்யாமல் இருந்தாலும் அத்தனையும் செய்ததற்கு சமமாகும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மகாலய அமாவாசையை செய்யணுங்கிறோம். ஒரு அற்புதமான நாள் தானே இது. எங்கிருந்து வேணாலும் செய்யுங்க, கடற்கரையில் செய்யுங்க, ஆற்றாங்கரையில் செய்யுங்க, வீட்டில் கிணத்துக்கு பக்கத்தில் செய்யுங்க. ஆனால் அவர்களுக்காக எள்ளியும் தண்ணியும் இறைத்து விரதம் இருந்து காகத்திற்கு சாதம் வைத்து இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்கள பார்த்து வணங்குறதானே இந்த நாள். உங்களால் முடிஞ்சது செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கேசவ் தேவப்பிரியன் வணக்கம் ஐயா. ஒரு விஷயம் மட்டும் நாம் எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்பதை விட, இது செய்தால் நன்றாக இருக்குமா, அதான் நமக்கு முக்கியம். இந்த திதி தர்ப்பணம் எதற்காக செய்கிறோம், இதைத்தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் இப்போது செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் உங்களுடைய முன்னோர்கள் எந்த பிறவி எடுத்திருந்தாலும் அந்த பிறவியில் அவர்கள் மகிழ்ச்சியாக அவர்களை வாழ வைக்கும். அவர்கள் அங்கே மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் இங்கே மகிழ்ச்சியாக இருப்போம். நம்ம சொர்க்கத்துக்கே போயிட்டாலும் அவர்களுக்கு, நம்ம அப்பா அம்மாலாம் சொர்க்கத்துக்கே போயிட்டாங்கன்னு எல்லாரும் சந்தோஷமா நினச்சிக்குவோம், அவங்க சொர்க்கத்திலே இருக்கட்டும். அவர்களை நினைத்து நாம் இங்கு திதி தர்ப்பணம் செய்தாலும் மகாவிஷ்ணு அவர்களை அழைத்து, உன்னுடைய சந்ததிகள் உனக்காக பிண்டம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அந்த ஆன்மா மகிழ்ச்சி அடைகிறது. மகாவிஷ்ணுவோடு சேர்ந்து என்னுடைய சந்ததிகளை வாழ வையுங்கள், அவர்களுக்கு ஆசீர்வதியுங்கள், அவர்களுக்கு எல்லா புகழும் கிடைக்கட்டும், மகிழ்ச்சியாக வாழட்டும் என்று வாழ்த்துகிற போது இங்கே அந்த சந்ததிகள் மகிழ்ச்சியாக வாழ்கிறது. இதை விட வேறு என்ன செய்ய முடியும்? அதைத்தான் காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த திதி தர்ப்பணம் என்ற ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து இது அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டால் அது நம்ம புராணத்தினுடைய வழிகளில் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கணும். சைனாக்காரங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சைனாக்காரங்க செய்யக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நானே பார்த்துருக்கேன். சிங்கப்பூர்லாம் பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் அந்த ஒரு ஃபங்க்ஷன் டைம் அவங்களுக்கு ஒரு திருவிழா வரும். ஃபங்க்ஷன் அவங்க நம்ம செய்கிறதே மூடத்தனம்னு சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. இல்லை நீங்கள்லாம் வந்து அதை வந்து மூட நம்பிக்கையில் செய்கிறீங்க அப்படின்லாம் நம்மளை சொல்லுவோம். இங்கே நம்ம சொல்லக்கூடிய ஆள்கள் இருப்பாங்க. சீனாக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா நம்மளை விட அவர்கள் அட்வான்ஸாக செய்கிறாங்க. ஒவ்வொரு அலுவலகத்துக்கு முன்பாக, தன்னுடைய வீட்டுக்கு முன்பாக நம்ம ரூபா நோட்டு இல்லையா, அந்த ரூபா நோட்டை கட்டுக்கட்டாக பேப்பரில் கட்டி அந்த பேப்பரில் அச்சடிச்சிருப்பாங்க. உண்மையான நோட்டை எரிக்க மாட்டாங்க. அந்த நோட்டு மாதிரியே பேப்பரில் அச்சடிச்சிருப்பாங்க. அது கட்டுக்கட்டாக கடையில் விற்பாங்க. இது தன்னுடைய அலுவலகத்துக்கு முன்பாகவும் தன் வீட்டிற்கு முன்பாகவும் போட்டு அந்த பேப்பரை எரிப்பாங்க. நான் பல தடவை அங்கே இருக்கிற போது அதை பார்த்தேன். இது என்ன அதிசயமாக இருக்குது, என்ன பேப்பரை போட்டு எரிச்சிட்டு இருக்கான்னு சொல்லும்போது தான் இது போல ரூபாய் நோட்டுகள் அப்படின்னு அந்த சைனீஸ்காரங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் அங்கே பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வெளியில் மேலே, அவங்களுக்காக செலவுக்கு நான் அந்த பணத்தை இங்கே எரிச்சேன்னா அவங்களுக்கு பணமாக போய் சேர்ந்துடும். அப்போ அதை எப்படி சொல்வது நாம்? அவங்க மதத்தினுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? பேப்பரில் ரூபா நோட்டு மாதிரி அடித்து அதை அவங்க கடைகளுக்கு முன்பாகவோ வீட்டுக்கு முன்பாகவோ ஒரு பெரிய ட்ரம் வச்சு எரிக்கிறாங்க. அள்ளி போட்டு எரிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆள் வச்சு எரிக்கிறாங்க.
கட்டுக்கட்டாக எரிக்கிறாங்க. ஏன்னா இந்த பணம் முழுவதுமாக அப்படியே அவங்ககிட்ட போய் சேர்ந்துடும். அவங்க காசு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்காக நான் இங்கே எரித்து கொண்டிருக்கிறேங்கிறாங்க. இது ஒரு மதத்தில் உள்ள சடங்கு. எப்படியோ நாமும் நல்லா இருக்கணும். நம்மை உருவாக்கி விட்டு சென்ற ஆன்மாக்கள், தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் அப்பா அம்மா யார் போயிருந்தாலும் சரி, அவர்கள் எங்கிருக்கார்கள் என்பது நமக்கு தெரியுமா? சரி, புராணங்கள் மூலமாக இங்கிருப்பார்கள் அங்கிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறோம். அவர்கள் எங்கிருந்தால் என்ன, நாம் அவர்களுக்காக இந்த வழிபாடுகள் செய்தால் அவர்கள் அங்கே மகிழ்ச்சி அடைவார்கள் என்றால் நிச்சயமாக நாம் செய்யலாம். நம்மை அவர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள் என்றாலும் அந்த நம்பிக்கையிலும் நாம் செய்து கொள்ளலாம். யாரையும் நீங்கள் இதை தான் செய்யணும்னு கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? இது ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்தது, நம் மத சடங்குகளை பொறுத்தது. அந்தந்த மதம் நமக்கு என்ன சொல்கிறது, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க, அதை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அது உண்மையிலேயே நமக்கு நல்லது செய்யும்னா நாம் சந்தோஷமா செய்ய வேண்டியதுதான். உண்மையிலேயே அது அவங்களுக்கு போய் சேர்ந்து அவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அதையும் நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். எப்படியோ இந்த ஜனனத்தில் நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் அதுவே நமக்கு சிறப்பு. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணுன்னு விரும்பக்கூடியவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.